இயக்குனர் சேரனுக்கு ஒரு நன்றி. நான் அவர் படங்கள்லாம் பார்த்து பிரமிச்சு போய் அப்படியே அப்படி பார்த்துட்டு இருக்கிற காலத்தில் அவர் என்னை அழைத்து, சார் ஒரு சின்ன வேஷம்தான் சார், பட் நீங்கள் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னாரு. எனக்கு அதானே வேணும், எந்த நடிகனுக்குமே அதுதான் வேணும். ஒரு இயக்குனர் வந்து இதுக்கு நீங்கள் பொருத்தம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாருன்னா that's the best thing for an actor. So ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சாரோட வேலை செய்கிறதுக்கு. அழகாக உள்ளேருந்து அவருக்கு வேணுங்கிறத எடுத்துக்கிட்டாரு. அது ஒரு பெரிய டைரக்டருடைய மார்க் அது. So I thank the producers, the OTT platform, director Cheran and his team for all their support and making me a small part of the journey.
வணக்கம். Cheran's web series journey, Cheran's journey என்ன சொல்கிறதுனே தெரில. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு சக்ஸஸ் விழாவில் நான் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் இயக்குனர், தேசிய விருது வாங்கின தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு மாபெரும் இயக்குனர் திரு Cheran sir. So first of all அவருக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ஸோ cheran சார் வந்து இந்த கேரக்டர் கூப்பிட்டு சொல்லி இது பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. சார் என்ன சார், கண்டிப்பாக பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். இது வேறு லெவலில் ஒரு சக்ஸஸாக இருக்குது. ஸோ 5 லாங்குவேஜில் உலகம் முழுவதும் சோனி லைவில் இந்த வெப்சீரிஸை மிகப்பெரிய வெற்றியை ஆக்கின அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ பார்த்தவங்க எல்லாருமே என்ன இப்படி ஒரு அண்ணன் தம்பி, என்ன மாதிரியான ஒரு பாண்டிங்கு அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாராட்டுறாங்க. மற்றபடி விவசாயத்தை பற்றி சொல்லியிருக்காங்க, சிறந்த அரசியலை பற்றி சொல்லியிருக்காங்க, கல்வியை பற்றி சொல்லியிருக்காங்க, ஒரு தனி மனித ஒழுக்கத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாத்தையுமே கலந்து கட்டி ஒரு அருமையான வெப்சீரிஸாக இந்த ஜேர்னி வந்திருக்கு. அதனால தான் இது இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அனைவரும் இதை வந்து இன்னும் பெருசாக கொண்டாடணும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் பார்க்காதவங்க இதை பார்த்துட்டு ஒரு நான் அடைஞ்ச மகிழ்ச்சியை நீங்களும் அடைவீங்கன்னு நான் நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குறிப்பாக வந்து இளைஞர்கள், இன்றைய 2K kids இதை பார்த்தீங்க அப்படின்னா சரி, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். நிறைய எப்படி இந்த சமூகத்தில் நம்ம அணுகணும் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு இதில் கிடைக்கும். இவ்வளோ பெரிய வெப் சீரிஸை இவ்வளோ ஆர்டிஸ்ட்டை வச்சு சக்ஸஸ் பண்ண திரு cheran சார் அவர்களுக்கு மறுபடியும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். சேரன்ஸ் ஜேர்னி அதோட சக்ஸஸ் மீட். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு சக்ஸஸ் மீட்டில் மீட் பண்ணுறது ரொம்ப பெரிய சந்தோஷம். எப்படி டைட்டில் வந்து சேரன்ஸ் ஜேர்னி அப்படின்னு இருந்ததோ, இந்த சக்ஸஸும் முழுக்க முழுக்க சேரன்ஸ் சக்ஸஸ். இதனுடைய பாராட்டுகள், இதுக்கு பின்னாடி இருக்கிற உழைப்பு எல்லாத்துக்கும் cheran சார் தான் ரொம்ப முக்கியமான காரணம். ஸோ இதனுடைய வெற்றியையும் முழுசாக அவருக்கே சமர்ப்பிக்கணும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? என் பேரு Kashyap. Firstly, I would like to thank you all from the bottom of my heart for giving so much love to Cheran sir's journey. I think the kind of messages and on all social media platforms I have received, it's overwhelming. Thank you for loving Nitesh Gupta in Cheran sir's journey. I think the character is very close to my heart, very challenging, and I'm humbled that you all liked it. Thank you very much. And yeah, all the credit goes to Cheran sir.